அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது பிரபஞ்ச தியான மையத்தின் சேனலை
சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
ஐயா வணக்கம். நான் ஃபாரின்லேருந்து பேசுகிறேன். உங்கள் வீடியோ புருவ மத்தியில் எதனால் துடிப்பு ஒரு அழுத்தம் ஏற்படுது என்றதுக்கு ஒரு விளக்கம் சொல்லியிருந்தீங்க. அதை நான் பார்த்துருந்தேன். ஸோ அதுக்கான கேள்விகள் தான் கேட்கலாம்னு நினைக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதில் சொன்னீங்கன்னா எனக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். எனக்கு என்னென்னா, நான் வந்து ஒரு 2 வருஷமாக விளக்கு தியானம் பண்ணிக்கிட்டு, எனக்கு ஒருத்தர் சொல்லியிருந்தார், நீங்கள் விளக்கு தியானம் பண்ணுங்கள் உங்களுக்கு நல்லது நடக்கும்னு. அது சொன்னதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்னால் அவரை ரீச் பண்ணவே முடியல. அந்த ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு அவர் எங்கேயோ போயிட்டார். அவர்கிட்ட ஃபோனும் வேலை ஒர்க் பண்ணதில்லை. அதை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் 2 இயர்ஸாக. ஸோ நான் எந்த பயிற்சி இந்த மாதிரி இந்த வாசி யோகம், குண்டலினி யோகம் இதெல்லாம் நான் பண்ணதே இல்லை லைஃப்பில். இப்போது நான் பண்ணுறது வந்து இந்த 2 இயர்ஸை நான் பண்ணுறது விளக்கு தியானம் மட்டும்தான். புருவ மத்தியில் துடிப்பு ஏற்படுது, ஒரு அழுத்தம் ஏற்படுது. இது எதனால் ஐயா? இப்படி அழுத்தம் ஏற்படும் போது எனக்கு அதை என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. அது அது ஒன்றும் எனக்கு கஷ்டமாக இல்லை. ஆனால் அது அது என்ன என்ன எதுக்காக அந்த அழுத்தம், அது என்ன நான் பண்ணணும், அந்த சக்தியை நான் என்ன பண்ணணும்னு தெரியலை. Because அது என்ன பண்ணணும்னு தெரியாதனால எனக்கு அதிகப்படியான தலைவலி, கண் வலி, காது வலி எல்லாமே வலிக்குது. So sometimes the whole day நான் அப்படியே தூங்கிடுவேன். அந்த அளவுக்கு ரொம்ப கடுமையாக வலிக்குது, கண்ணெல்லாம் வலிக்குது. ஸோ எனக்கு இப்போ என்ன பண்ணுறேன்னு தெரியலை. ஸோ அதாவது அது இதுக்கான விளக்கத்தை நீங்கள் தயவு செய்து கொடுக்கணும் என்று நான் கேட்டுக்கிறேன், தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். அது என்ன பண்ணேன்னு, ஏன்னா ரொம்ப கண்ணெல்லாம் வலிக்குது, கைகாலெல்லாம் அப்படியே அடித்து போட்ட மாதிரி வலிக்குது, காது வழியாக ஹீட்டெல்லாம் வெளியேற மாதிரி இருக்குது, ரொம்ப சூடாக இருக்குது, நாசியில் வந்து ஏதோ ஒரு உணர்வெல்லாம் ஏற்படுது. இதெல்லாம் என்னன்னு எனக்கு புரியலை. அதாவது புருவமத்தில் துடிப்பு ஏற்படுது, அதோட நாசிலையும் கூட ஏதோ ஒரு உணர்வு ஏற்படுது. எனக்கு இதெல்லாம் என்னன்னே தெரியலை. இதுக்கான விளக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. நான் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியலை. சின்ஸ் நான் ஃபாரின் கண்ட்ரியில் இருக்கிறதுனால இதை எப்படி சமப்படுத்துறதுன்னு எனக்கு தெரியலை. ஸோ தயவுசெய்து எனக்கு விளக்கம் கொடுங்க ஐயா. ரொம்ப நன்றி. Thank you. குருவே சரணம்.
அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
ஆன்மீக உலகத்தில் நெடுங்காலமாக இந்த விளக்கு தியானம் செய்யப்பட்டு வருது. வழிபாடு தொடங்கியதே இயற்கையினுடைய நிலையிலிருந்து பார்த்தா அவர்கள் சூரியனை, வெளிச்சத்தை இந்த மாதிரி வணங்கி வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தீபங்களையும் அவங்க வணங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த தீப வழிபாட்டை பற்றி நிறைய சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதே போல் உலகத்தில் அதிகமான வழிபாடு எதனுடைய வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தீப வழிபாடு தான். எல்லா மதங்கள்லேயும், பொதுவாக எல்லா மதங்கள்லேயும் இந்த தீப வழிபாடு இருக்குது. அப்படி பொதுவான மக்கள் வழிபடக்கூடிய ஒரு தியான முறையாக இந்த தீப வழிபாடு இருக்குது. இந்த தீப வழிபாட்டினுடைய பலன்களை பற்றி அல்லது இது எந்த வகையான பயன்களை தருகிறது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் சித்தர்கள் மிக விரிவாக பேசியிருக்காங்க. இதனுடைய பயன் என்ன, இதனுடைய நோக்கம் என்ன என்பதை பற்றியெல்லாம் அவங்க பேசியிருக்காங்க. மற்ற சாதாரண தியான முறைகளை விட மிக வலிமை வாய்ந்ததாக, சக்தி வாய்ந்ததாக இந்த விளக்கு தியானம் இருக்குது. எங்கும் நிறைந்தே இருக்கின்ற ஜோதியை அங்கத்துள் பார்ப்பாயடி குதம்பாய் அங்கத்துள் பார்ப்பாயடி, அண்டத்துக்கப்பால் அகன்ற சுடனினை பிண்டத்துள் பார்ப்பாயடி குதம்பாய் பிண்டத்துள் பார்ப்பாயடி அப்படின்னு இந்த ஜோதியை தரிசனத்தை பற்றி, இந்த சுடர் தரிசனத்தை பற்றி குதம்பை சித்தர் பாடுகிறார். சோதியே சுடரே சூழொளி விளக்கே அப்படின்னு மாணிக்க வாசகர் இந்த ஜோதியை பற்றி பெருமையாக சொல்கிறார். சுத்த பரவெளியே ஒளியாகத் தோன்றிய மெய்ஞான சுகமடைந்தேன், சத்து சித்தானந்தத்தை தரிசிக்க சகலமும் பிரம்மமயம் புகழறிதே. மச்சேந்திரநாதர் அப்படிங்கிற நொண்டிச்சித்தர் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த மச்சேந்திரநாதர் இந்த விளக்கு தியானத்தை பற்றி, இந்த ஒளி வழிபாட்டை பற்றி விளக்குகிறார். கண்களில் புகை சிறிதும் காட்டாதே விளங்குகின்ற கற்பூர விளக்கே அப்படின்னு வள்ளலார் இந்த சுடரை பற்றி, ஜோதியை பற்றி போற்றுகிறார். ஆசை வலை பாசத்தகப்பட்டு மாயாமல் ஓசைமணி தீபத்திலொன்றி நிற்பதெக்காலம் அப்படின்னு பத்திரகிரியார் தன்னுடைய ஞான புலம்பல்ல இந்த பாடலை பாடுகிறார். அப்படி எல்லா சித்தர்களாலும் எல்லா ஞானிகளாலும் ஆதிகாலம் தொட்டு இன்றைக்கு வரைக்கும் செய்யப்படக்கூடிய ஒரு விளக்கு தியானம்தான் இன்று பரவலாக எல்லாராலும் அது செய்யப்பட்டு கொண்டு வருகிறது. இப்போ இதில் சிக்கல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று, விளக்கு திராடகம் அப்படின்னு ஒன்று இருக்குது, இன்னொன்று விளக்கு தியானம்னு ஒன்று இருக்குது. இப்போ நமக்குள்ளே என்ன குழப்பம் அப்படின்னா, இப்போ நாம் செய்கிறது விளக்கு திராடகமாக விளக்கு தியானமாக, அது தெரியாமையே செஞ்சிட்ருக்கோம். இப்போ சகோதரி அவர்கள் சொன்னது போல் அவர்களுக்கு ஏன் அந்த பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர்கள் செய்வது விளக்கு திராடகம். அதை ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு மேலே நாம் செய்ய முடியாது. அல்லது அந்த விளக்கு திராடகம் செய்ய ஆரம்பிக்கும் போது ஒரு நிலையிலும், அது கொஞ்சம் நாள் கழித்து நேரம் கழித்து வேறு ஒரு நிலையிலும் மாற்றம் அடையும். அப்போ அந்த மாற்றத்துக்கேற்ப நாம் அதை செயல்படுத்தலைன்னா அதனுடைய விளைவு வேறு விதமாக ஆகிடும். உதாரணம், விளக்கு திராடகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, பொதுவாக ஒளியை நாம் வணங்குவது. கோவிலில் கற்பூரம் தீபம் காட்டப்படுது, அகல் விளக்கு நமக்கு தீப அதனுடைய ஆரத்தி காட்டப்பட்ட அந்த விளக்கு நம்மக்கிட்ட கொண்டு வர்றாங்க. அப்போ நாம் என்ன பண்ணுறோம்னா அதை தொட்டு வணங்குகிறோம். அப்படி அந்த தொட்டு வணங்குவதோடு அந்த ஜோதிக்கும் நமக்குமான அந்த தொடர்பு முடிந்து விடுகிறது. அதன் பிறகு நாம் அதோடு எந்த விதமான தொடர்பும் வைத்துக்கொள்வதில்லை. ஆனால் தீப ஒளி தியானத்தில் அப்படி இல்லை. திராடக்கில் ஒளி, அந்த விளக்கு தனியாகவும் நாம் தனியாகவும் இருப்போம். விளக்கு தியானத்தில் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, நாமும் அந்த ஜோதியும் ஒன்றாக கலந்து விடுவோம். இப்போ நீங்கள் தொடங்கும்போது விளக்கு திராடகத்தில் எல்லாம் தொடங்கணும். அதிகபட்சம் ஒரு மனிதர் அந்த விளக்கை ஆரம்ப நிலையில் 3 நிமிடங்கள் பார்க்கலாம். அந்த 3 நிமிடங்களுக்கு பிறகு அவர் கண்கள்லேருந்து தண்ணீர் வடிய ஆரம்பிச்சிடும், கண்கள் வலிக்க ஆரம்பிச்சிடும். இந்த முறை எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ஒரு 6 அங்குல தூரத்தில் கைகளில் அந்த விளக்கை வைத்து நம்முடைய நெற்றிப்பொட்டுக்கு நேராக வைத்து அந்த விளக்கையை உற்று பார்த்து வர வேண்டும். இல்லைன்னா நம்ம கொஞ்சம் தூரத்தில் ஒரு மேசை மேலேயோ வேறு ஏதாவது ஒரு உயரமான ஸ்டூல்லையோ அந்த விளக்கை வைத்து அதை நாம் தொடர்ந்து பார்த்து வர வேண்டும். இதுதான் விளக்கு தியானம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இது விளக்கு தியானம் அல்ல, இது விளக்கு திராடக். அந்த ஒளியை வெறுமனே பார்ப்பது. இப்போ இங்கே 2 இருக்குது. எப்போவுமே இந்த தியான முறைகள் இப்போ நாம் கேட்கலாம், அப்போ இந்த தியான முறைகள் செய்பவர்களுக்கு தானே இந்த மாதிரியான தலைவலியெல்லாம் வரணும், நான் வெறுமனே விளக்கை தானே பார்த்து கொண்டிருந்தேன், எனக்கு ஏன் தலைவலி வருது அப்படின்னு கேட்பான். எப்போவுமே ஒரு விஷயம் புரிஞ்சுக்குங்க, ஒரு விஷயத்தை நீங்கள் 3 நிமிடங்களுக்கு மேல் உற்று கவனித்தால் அந்த விஷயம் உங்களுக்குள்ளே தியானமாக மாறும். 7 நிமிடங்கள் நீங்கள் அந்த ஒரு விஷயத்தை ஊன்றி கவனித்தால் நீங்கள் தியானத்திற்குள்ளே நுழைந்து விடுவீர்கள். 3 நிமிடத்தில் உங்களுக்கும் அந்த பொருளுக்குமான இணைப்பு ஏற்படும். 7 நிமிடத்துக்கு மேலே அந்த இணைப்பு வேகமாக செயல்பட தொடங்கும். உங்களுக்குள்ள அந்த பொருளினுடைய தாக்கம் அதிகரிக்கும். இதுதான் தியானத்தினுடைய நுட்பம்.
அப்போது நாம் என்ன பண்ணுறோம்னா, இந்த திராடக் அப்படிங்கிறதுல இந்த விளக்கை நாம் உற்று கவனிக்கிறோம். இந்த உற்று கவனிக்கும்போது ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு பிறகு என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் உற்று கவனித்தீங்கன்னா, அதிலும் குறிப்பாக இந்த தீபத்தை உற்று கவனித்தீங்கன்னா, உங்களுடைய சுவாசம் மெல்ல மாறத் தொடங்குகிறது. இந்த சுவாசம் மெல்ல மாறின உடனே நாம் என்ன பண்ணிடணும்னா, அது வரைக்கும் வெளியே பார்த்து கொண்டிருந்த நாம் உள்நோக்கி திரும்பிவிட வேண்டும். இது ஒரு சிக்னல். எப்படி இப்படி நாம் இன்றைக்கி சிக்னலில் நிற்கும்போது அந்த சிகப்பு விளக்கு பச்சையாக மஞ்சளாக மாறணுன்னே நாம் புறப்பட தயாராகிறோம். பச்சையானதுமே உடனே நாம் அங்கிருந்து நகர்றோம், அந்த நம்முடைய பயணத்தை தொடர்றோம், நம்முடைய வாகனத்தை இயக்கிறோம். அதே போல் இந்த தீபத்தை கவனித்து கொண்டு இருக்கும்போது நம்முடைய மூச்சில் ஒரு மாறுதல் ஏற்படும். இந்த மாறுதல் ஏற்பட்ட உடனே நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த மூச்சை யோக மூச்சாக மாற்ற வேண்டும். அந்த யோக மூச்சாக மாற்றிய பிறகு நாம் உள்ளுக்குள்ளே திரும்பினால் அந்த தியானம் தொடங்கும். அப்போ நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, வெறும் தொடக்கம் மட்டும் நாம் என்ன பண்ணுறோம்னா, வண்டியை ஆக்சிலரேட் பண்ணுறோம். வண்டியை வந்து அதனுடைய விஷயம் மட்டும் முறுக்கிறோம், நம்ம ஆக்சிலேட்டர் கொடுக்குறோம். ஆனால் என்ன பண்ணுறோன்னா, வண்டியை நாம் கியர் போட்டு மூவ் பண்ணுறதில்ல. வெறுமனே நாம் வந்து வண்டியை மட்டும் ஸ்டார்ட் பண்ணி அதை ரைஸ் பண்ணுறோம். இந்த ரைஸ் பண்ணுறதுனால என்னன்னு கேட்டிங்கன்னா, வண்டியில் தேவையில்லாத வெப்பம் உருவாகி அந்த இயந்திரம், அந்த இன்ஜின் பாதிக்கப்படுது. இதுதான் நடக்குது. அப்போது நீங்கள் ஒரு வண்டியை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா, ஆக்சிலரேட்டர் கொடுத்தீங்கன்னா, உடனே என்ன பண்ணால் நீங்கள் கியர் போட்டு அந்த வண்டியை நகர்த்த வேண்டும், அதை ஓட்டணும். இல்லாமல் வெறுமனே நீங்கள் ஆக்சிலரேட்டரில் கால் வைக்கிறதுனால அந்த வண்டிக்கு பாதிப்பு தான் வரும். இதுதான் இங்கேயும் நடக்குது. இப்போ தீப ஒளி அப்படிங்கிறது அந்த ஆக்சிலரேட்டர் மாதிரி தான். இப்போ நீங்கள் அந்த ஆக்சிலேட்டரை நீங்கள் அழுத்துறீங்க. அழுத்தின உடனே இது என்னன்னா வண்டி புறப்பட தயாராகும். ஆனால் அதுக்கு பதிலாக நாம் அந்த கியர் போட்டு அதை நகர்த்துறதுக்கு பதிலாக நாம் என்ன பண்ணுறோம்னா, அதையே திருப்பி திருப்பி அழுத்திகிட்ருக்கோம். இப்போது இந்த தீபத்தை கவனித்த உடனே வண்டி ஸ்டார்ட் ஆகிடும், ஆக்சிலேட்டர் கொடுக்கப்படும். ஆக்சிலேட்டர் கொடுத்த உடனே நாம் என்ன பண்ணணும்னா, வண்டியை ஃபஸ்ட்டு கியர் போட்டு உள்நோக்கி திருப்பணும். உள்நோக்கி திருப்பின உடனே இது தியானம் ஆகிடும். இப்போது இந்த உள்நோக்கி திருப்பின உடனே இந்த சுவாசம் என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, யோக மூச்சாக மாறிடும். இப்போ நான் நீங்கள் வாசி யோகம் செய்யலாம், குண்டலினி யோகம் செய்யலாம், இல்லை எனக்கு யோகமே தெரியலன்னு நீங்கள் சொல்லலாம். தெரியாதவர்கள் செய்தாலும் இதுதான் நடக்கும். யார் வண்டி டிரைவிங் தெரிஞ்சவர்களா தெரியாதவங்க யார் அழுத்தினாலும் ஆக்சிலேட்டரை அழுத்தினா அந்த வண்டி ரைஸ் ஆகும், அந்த இன்ஜின் வேகமாக ஓட தொடங்கும்.
அப்போ இதே நுட்பம் தான். யார் அந்த தீபத்தை பார்த்தாலும் அவர்களுக்குள்ளே அந்த மாற்றம் வரும். 3 நிமிடங்களுக்கு மேல் நீங்கள் அந்த தீபத்தை பார்த்தால் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இது ஏற்படாது. அதனால தான் கோவிலில் நாம் அந்த தீபத்தை பார்க்கும்போது அதை தொட்டு வணங்கிட்டு நாம் அப்படியே வந்துடுறோம். அதனால் பெருசாக நமக்கு எதுவும் மாற்றம் ஏற்படவில்லை. ஆனால் தீபத்தை நீங்கள் உற்று கவனிக்க தொடங்கினால் அந்த தீபத்தினுடைய அந்த தீபத்தின் மீது நீங்கள் குவிக்கும் அந்த கவனமானது உங்கள் மூச்சின் மீது மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த உங்கள் மூச்சு மாற்றமடையும். மூச்சு மெதுவாக ஓடத் தொடங்கும். இப்படி ஓடத் தொடங்கிய உடனே இதை யோக மூச்சாக மாற்றி நீங்கள் சுவாசிக்க வேண்டும். அப்படி சுவாசிச்சிங்கன்னா நீங்கள் பார்த்த இந்த விளக்கு அப்படியே தியானமாக மாறிடும். அப்போது சாதாரணமாக திராட பார்வை அப்படிங்கிறதுல எந்த மூச்சினுடைய நீங்கள் மூச்சை எப்படி விடணுங்கிறதுக்கான எந்த விதமான கட்டுப்பாடும் இல்லை. அது உங்கள் விருப்பப்படி நீங்கள் விட்டுக்கொள்ளலாம். ஆனால் இந்த திராடக்கு எப்போது தியானமாக மாறத் தொடங்குகிறதோ அப்போது நீங்கள் மூச்சை யோக மூச்சாக விட வேண்டும். அதற்கென்று அந்த மூச்சு விடும் நுட்பம் என்று ஒன்று இருக்கிறது. இந்த விளக்கு தியானத்துக்குன்னு மூச்சு விடுற நுட்பம் ஒன்று இருக்குது. எனவே யாரெல்லாம் இந்த விளக்கு தியானத்தை கற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் இந்த மூச்சை எப்படி விடுவது என்றும் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். சொல்லித்தர்றவங்க பெரும்பாலும் அதை சொல்கிறதில்ல, திராடக்கு மட்டும் சொல்கிறாங்க. ஆனால் அந்த மூச்சு விடும் நுட்பத்தை யாரும் சொல்வதில்லை. இப்போ நம்முடைய பிரபஞ்ச தியான மையத்தில் இந்த விளக்கு தியானத்தை எப்படி மூச்சை அந்த விளக்கு தியானமானது திராடக எப்போது தியானமாக மாறும், அந்த தியானமாக மாறும்போது எப்படி மூச்சை விட வேண்டும் அப்படிங்கிற நுட்பத்தையும் சொல்லித்தரோம். உடனே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அப்போ நீங்கள் அதை இந்த வீடியோவிலையும் சொல்லிடலாம்ல அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இதில் இருக்க சிக்கல் என்னென்னா, இப்போ இந்த வீடியோவை இதை சும்மா தகவல்களுக்காக பொழுதுபோக்குக்காக பார்க்குறவங்களும் இருக்காங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்களுக்கு அந்த விதமான அந்த தகவலெல்லாம் தேவையில்லை. அவர்கள் வெறுமனே வெறும் பார்வையாளர்கள் தானே. அப்போ இந்த இடத்துல நாம் அதை சொல்ல வேண்டியதில்லை. இன்னொன்று, நாம் ஒருவருக்கு ஒரு பயிற்சி கற்றுக் கொடுக்கிறோம் என்றால் அவருக்கு ஏற்படும் சந்தேகங்களையும் நாம் நிவர்த்தி செய்ய வேண்டும். ஏன்னா அந்த பயிற்சியை அவர் முறையாக செய்கிறாரா, அதில் அவருக்கு ஏதாவது இடைஞ்சல்கள் இருக்கிறதா என்பதை கண்காணித்து அவரை பின்தொடர வேண்டும். இதுக்காகத்தான் நாங்கள் நேரில் தொடர்பு கொள்ளுங்கன்னு சொல்கிறது. பொது வெளியில் சொல்லிட்டா அவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு தெரியாது, அது யார் பண்ணுறாங்கன்னு தெரியாது. எனவே அவர்களுக்கு இப்போது இந்த சகோதரி சொன்ன மாதிரி ஏதாவது தலைவலி பிரச்சனைகள் ஏற்பட்டால் அவர்கள் அதை யாரிடம் கேட்பது என்று தெரியாது. எனவே எப்போதுமே ஒரு பயிற்சி நீங்கள் மேற்கொள்ளும் போது அதில் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் உடனடியாக நீங்கள் அந்த குருவை அணுகி அவரிடம் இதற்கான தீர்வை கேளுங்கள். எல்லா குருவும் அதுக்கான தீர்வை சொல்லுவாங்க, யாரும் சொல்லாமல் இருக்க மாட்டாங்க. ஆனால் நாம் போய் கேட்குறதில்ல. இப்போ எனவே இந்த பயிற்சியை நாங்கள் இந்த பயிற்சி மட்டுமில்லை, எந்த பொதுவான பயிற்சியும் நாங்கள் பொதுத்தளத்தில் வழங்குவதில்லை. அதற்கு காரணம் என்னென்னா, யார் எங்களிடம் பயிற்சி கற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் மீது நாங்கள் அன்பும் அக்கறையும் கொண்டிருக்கிறோம். எனவே அவர்களை நாம் பின்தொடர்கிறோம். அவர் அதை சரியாக செய்கிறாரா என்று கண்காணிக்கும் பொறுப்பு எங்களுடையது.
அவருக்கு நன்மை நிகழாவிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் அந்த பயிற்சியாலே அவருக்கு எந்த தொந்தரவும் வரக்கூடாது என்பதில் நாங்கள் மிக கவனமாக இருக்கிறோம். எனவே இதை பொதுவெளியில் நாங்கள் பகிர்வதில்லை. நீங்கள் அந்த பயிற்சியை கற்றுக்கொள்ள விரும்பினால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய அந்த எண்ணை தொடர்பு கொண்டு நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். அப்போ இந்த தியானமானது, இந்த தீப தியானமானது என்ன நமக்குள் மாற்றத்தை கொண்டு வருகிறது என்றால், முதலில் விளக்கு, உங்கள் முன்னால் இருக்கக்கூடிய விளக்கு, நீங்கள் இருவரும் தனித்தனியாக இருக்கிறீர்கள். தனித்தனியாக இருக்கும்போது உங்களுக்கு ஒரு கட்டத்திற்கு மேல் என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த தீபமும் நீங்களும் இந்த ஜோதியும் நீங்களும் ஒன்றாக கலக்கக்கூடிய அந்த நிலை ஏற்படும். இந்த கலக்கக்கூடிய அந்த நிலை ஏற்படும் போது உடனடியாக நாம் சுவாசத்தை அதற்குரிய முறையில் மாற்றி நாம் அந்த திராடக்கை தியானமாக மாற்ற வேண்டும். வெளியே இருக்கக்கூடிய அந்த பார்வை உள்நோக்கி திருப்ப வேண்டும். உள்நோக்கி திருப்பும்போது இது ஆழமான தியான நிலையாக மாறி நிஷ்டையாக மாறும். இதுதான் அதனுடைய ரகசியம். நீங்கள் சாதாரணமாக அந்த விளக்கை வெறுமனே பார்த்துவிட்டு அதை தியானமாக மாற்ற அதாவது உங்களால் முடியாத போது இந்த பிரச்சனைகள் தோன்றும். அந்த நீங்கள் சாதாரண பார்க்கக்கூடிய அந்த பார்வை, உங்களுடைய அந்த விழிப்புணர்வு உள்ளே தியானமாக மாற முயற்சி செய்யும். நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, அதை தடுத்து திரும்ப நீங்கள் அதை மீண்டும் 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 அந்த விளக்கை வெளியேவே வைக்கிறீர்கள். அந்த ஜோதி உள்ளே செல்ல வேண்டும். நமக்குள் இருக்கும் அந்த உள்ளே இருக்கும் ஜோதியோடு கலக்க வேண்டும். அதை கலப்பதற்கு நாம் தடையாக இருக்கிறோம். அதை கலக்க நாம் விடுறதில்லை. திரும்ப திரும்ப அந்த விளக்கையே நாம் வெளியவே பார்த்துக்கிட்டு இருக்கோம். எனவே தான் இந்த தலைவலியும் இந்த தலைபாரமும் இந்த இடைஞ்சல்களும் தோன்றுகின்றன. எனவே நீங்கள் இந்த தீப ஒளி தியானத்தை நீங்கள் தொடங்குகிறீர்கள் என்றால் அது ஆரம்பத்தில் திராடக்காக இருக்கும். யாரெல்லாம் திராடக் செய்கிறார்களோ அவர்கள் நீண்ட நேரம் செய்யும்போது இந்த திராடக்கானது தியானமாக மாறும். தியானமாக மாறும்போது உங்களுக்கு அது ஒரு சின்ன ஒரு மாற்றத்தை உங்களுக்குள்ளே ஏற்படுத்தும். உங்கள் புருவ மத்தியில் ஏதோ ஒன்றை உணர்வதைப் போலவும், உங்களுக்குள்ளே ஏதோ ஒரு பரவச நிலை அடைவதைப் போலவும் உங்களுக்குள்ளே அந்த அந்த தன்மை தோன்றும் போது உடனடியாக நீங்கள் மூச்சை மாற்ற வேண்டும். அப்படி மாற்றும்போது இது ஆழமான தியானமாக செல்லும். இதுக்கு நீங்கள் தியானம் தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியமெல்லாம் இல்லை. அந்த மூச்சு விடும் நுட்பத்தை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். அதை தெரிந்து கொண்டால் நீங்கள் தன்னாலே அந்த தியான நிலைக்குள் சென்று விடுவீர்கள். எனவே இதுதான் நாம் செய்யக்கூடிய தவறு. என்ன செய்கிறோம்னா, அந்த சாதாரண தொடங்கக்கூடிய அந்த விளக்கை நோக்கிய நம்முடைய அந்த கவனம் அது தியானமாக மாறும்போது தியானமாக மாறுவதை நாம் அனுமதிப்பதில்லை. அனுமதிக்காத போது இந்த முரண்பாடு தோன்றுகிறது. தோன்றும்போது நம் உடலுக்குள்ளே இந்த விதமான உபத்திரவங்கள், பக்க விளைவுகள் எல்லாம் ஏற்படுகின்றன. எனவே இந்த அடிப்படையை நாம் புரிஞ்சுக்கணும். எந்த ஒரு விளக்கு தியானம் என்று நாம் சொல்லப்படக்கூடிய எதாக இருந்தாலும் சரி, அல்லது எதை நீங்கள் உற்று நோக்கி உங்களுடைய கவனத்தை வைத்தாலும் 3 நிமிடங்களுக்கு மேல் அது தியானமாக மாறும். தியானமாக மாறும்போது உள்ளே இருக்கும் பொருளானது உங்களோடு கலக்க, உங்களுக்குள் கலந்துவிட முயற்சிக்கும். இந்த நிலையை நீங்கள் அனுமதிக்க வேண்டும். இந்த நிலையை நீங்கள் அனுமதிப்பதற்கு உங்களுடைய மூச்சு விடும் முறை தடையாக இருக்கிறது. அதை நீங்கள் உள்ளே அனுமதிப்பதற்கு நீங்கள் மூச்சு விடும் நிலையை மாற்ற வேண்டும். உதாரணமாக இப்போ நாம் வெளியே தரையில் இருக்கும்போது ஒரு விதமாக மூச்சு விடுவோம், தண்ணீருக்குள்ளே மூழ்கி நீச்சல் அடிக்கும்போது ஒரு விதமாக மூச்சு விடுவோம். இப்போ தண்ணீருக்குள்ளே நாம் உள்ளே போய் நீந்தும் போது அதற்கு தகுந்தாற்போல் நம்முடைய மூச்சை மாற்றும் போது அந்த நீச்சல் என்பது நமக்கு எந்த விதத்திலும் தொந்தரவாக இருக்காது. அதே போல் இந்த தியானம் என்ற நீச்சலுக்குள் செல்லும் போது மூச்சின் முறையை நாம் மாற்ற வேண்டியதாக இருக்கிறது. இப்படி மாற்றும்போது அது அற்புதமான பலனை கொடுக்கும். எனவே வெறும் விளக்கை மட்டும் நீங்கள் பார்த்து கொண்டிருந்தால், மீண்டும் மீண்டும் நீங்கள் வெளியே உங்கள் கவனத்தை வைத்து கொண்டிருந்தால், அது தியானமாக மாறும்போது நீங்கள் தடுத்தால் அது உங்களுக்கு பக்க விளைவை ஏற்படுத்தும். எனவே நீங்கள் தொடங்குவது திராடக்காக தொடங்குகிறீர்கள், ஆனால் சிறிது நேரத்தில் அது தியானமாக மாறுகிறது. நிறைய பேருக்கு அது தெரியாது. தியானத்துக்குள் நாம் போயிட்டோம்னே நிறைய பேருக்கு தெரியாது. அப்படி போகும்போது இந்த மூச்சை நீங்கள் அந்த நுட்பத்தோடு அந்த மூச்சை நீங்கள் செயல்படுத்தினால் இது உங்களுக்குள் மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய ஆற்றலையும் உருவாக்கும். ஆக நாம் புரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, இந்த விளக்கு ஒளி தியானம் அப்படிங்கிறத பொதுவாக இந்த யூடியூப்ல எல்லாம் சொல்கிறது என்னென்னா, அவங்க திராடக் அப்படிங்கிற முறையில் சொல்கிறாங்க. இந்த நுட்பங்களையெல்லாம் அவங்க சொல்கிறதில்ல. நாம் கேட்கணும். அதை செய்பவர்கள் அவர்களிடம், அதை யார் கற்றுக் கொடுக்கிறார்களோ அவர்களிடம் அதை கேட்க வேண்டும். இதை செய்யும்போது இந்த மூச்சு மாறும்போது என்ன செய்யணும்? ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இது செய்யும்போது கொஞ்ச நேரத்தில் மூச்சு நின்றுடும், அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. எனவே இது போன்ற நிலை ஏற்பட்டால் அந்த மூச்சை யோக மூச்சாக மாற்ற வேண்டும். அப்படி மாற்றும்போது அது உங்களை இன்னும் ஆழ்நிலைக்கு எடுத்துச் செல்லும். அந்த ஆழ்நிலையானது உங்களை ஒரு ஆனந்த பரவசத்திற்குள், வேறொரு உலகிற்குள் இட்டுச் செல்லும். எனவே இந்த நுட்பம் தெரியாமல் திரும்ப திரும்ப நாம் விளக்கையே வெறித்து வெறித்து பார்த்து கொண்டிருப்பதால் நமக்கு தலைவலி தான் மிஞ்சும். எனவே நீங்கள் விளக்கை பார்க்கும்போது ஒன்றை கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், விளக்கு தியானம் செய்யும்போது ஒன்றை கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் செய்யப்போவது திராடக்கல்ல வெறுமனே விளக்கை அந்த விளக்கை அந்த சுடரை ஜோதியை பார்ப்பதில்லை, அந்த ஜோதியோடு கலப்பதற்கான முதல் முயற்சி தான் அது, தொடக்கம் தான் அது. எனவே அந்த ஜோதியை உங்களோடு கலக்க முயற்சிக்கும் போது நீங்கள் அதை அனுமதிக்க வேண்டும். ஆனால் நாம் தடுத்து விடுகிறோம். அந்த இணைப்பு ஏற்படுவதை தடுத்து விடும்போது நமக்கும் அதற்கும் ஒரு முரண் ஏற்படுகிறது. எனவே இப்போது நமக்கு அது தொந்தரவாக மாறுகிறது. எனவே இந்த மூச்சினுடைய நுட்பத்தை பயன்படுத்தி நீங்கள் தியானம் செய்தால் உங்களுக்கு தலைவலியோ உடல் சார்ந்த எந்த தொந்தரவுகளும் சேராது, வராது. மாறாக அந்த தியான அனுபவமே உங்களுக்கு ஒரு ஆனந்த பரவச நிலையை அளிக்கும். அந்த ஆனந்தமானது நம்முடைய நாள் முழுவதும், நம்முடைய வாழ்வு முழுவதும் நிலைத்திருக்கும். இதுதான் அந்த தியான விளக்கு விளக்கினுடைய ரகசியம். எனவே இந்த விளக்கு தியானம் என்பது நாம் செய்யும்போது முதலில் திராடக்காக தொடங்குகிறோம். அப்போது அது தியானமாக மாறும்போது அதை நாம் அனுமதிக்க வேண்டும். அதை அனுமதிக்காவிட்டால் பக்க விளைவுகள் ஏற்படும். இந்த நுட்பத்தை புரிந்து கொண்டு நீங்கள் விளக்கு தியானம் செய்து வந்தால் அது உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய அற்புதங்களை ஏற்படுத்தும். அனைவருக்கும் நன்றி. வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் 9566293484 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.